ரெண்டாவது பையனா?
ரெண்டாவது.
சரி, அது தம்பிக்கு எத்தனை வயசு?
23.
அந்த மாதிரி கருகம் நல்லா இருக்கா? தாரட்ட நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டான். ரெண்டாவது பிள்ளைக்கு கரகம் நல்லாயிருக்கு, மொதல் பிள்ளைக்கு தான் கரகம் சரியில்லை. சரியா?
அந்த 4-5 நாளா
தாத்தா தாயி, உங்களுடைய பொழப்பு வந்து ஓட்ட பொழப்புத்தே. சரியா? ஒரு பக்கம் வந்து கொஞ்சம் வந்து மனசு நல்லா இருக்குது, முக்கால் மனசு நல்லாவே இல்லை சுத்தர. சரியாக்கா?
எங்கே?
தாய்
பாப்பா கொஞ்சம் வச்சுக்கோமா, சாப்பிட்டு
என் பையனுக்கு மட்டும் கொடுக்கா.
உங்களை வச்சுக்கோங்க.
ஏத்தா தலை இருந்தா சொல்லிடலாங்க. அடுக்கடுக்காக நிற்கிறாங்க, பம்புக்கிட்டே நிற்கிறாங்களா? தலகு தான் அடுக்கடுக்காக நிற்கிறாங்களே, வரிசை. இந்த போருக்கு போகிறவங்க எப்படி வரிசையாக நிற்பாங்க, அந்த கதையில இருக்குது. சரி, ஆத்தா வந்து சொல்லட்டும். தாயி, ரத்த காயந்தே மனசு. சரியாங்க்கா? ரத்த காயத்தோடு இருக்குது மனசு. சரி, பாதி வாழ்க்கை கண்ணீர்லேயே போயிட்டு இருக்கான். உண்மையா?
சரி.
உங்கள் வீட்டில் விநாயகரை யார் கும்பிட்றது?
இந்தாம்மா உன் மயனுக்கு.
பிள்ளையார?
பிள்ளையார நான் தான் போய் கும்பிடணும்.
உங்களுக்கு பிள்ளையார் ஒத்தாசை இருக்காரு. சரியா? நீங்கள் கும்பிடுறீங்களா? அவர் உங்களுக்கு வர்றாரு.
அம்மா இந்தாம்மா.
சரியா? அவர் கும்பிடுங்க. மனசில் ரத்த காயந்தே இருக்குது. உங்களுக்கு பிள்ளையார் ஒத்தாசை இருக்காரு. சரியா? அவர்கிட்ட சொல்கிறீங்க.
ம்.
சரியா? கண்ணீருக்கு பஞ்சம் இல்லை. அடுத்த குடியை கெடுக்க நீங்கள் நினைக்க மாட்டீங்க, ஆனால் உங்கள் குடியை கெடுக்க வருஷப்படுத்துகிறாங்க. சரியா? கண்ணீரும் வந்துக்கிட்டே இருக்குது.
சரி சரி.
வாழ்க்கையை சுருக்கிவிட்டாங்க உங்கள் வாழ்க்கையை, உங்கள் குடும்பத்தையே. சரியா? முடங்கிருச்சு. இருக்க இருக்க விரிஞ்சு பறந்து நல்லா வரணும். ஆனால் உங்கள் குடும்பம் இருக்க இருக்க அப்படியே சுருங்கிக்கிட்டே போகுது குடும்ப சூழ்நிலை. சரியா? முடக்கிட்டே வச்சுருக்காங்க. சரியா? தாத்தாட்ட கேட்போம். ஆ சரிம்மா, வாங்கய்யா.
ரெண்டாவது அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு அவரு.
வரணும் வாழ்க்கையும் நீண்ட அயல் நிறைஞ்ச சரியா?
ஏக்கா சமைக்கணுமாக்கா?
சீக்கிரமே மகளை கூட்டிக்கிட்டு வரணும்.
ஆமா, சோறு வடிக்கணும். சரி, போய்
போயிட்டு இருந்தேன்.
ஆ சரி சாமி, வாங்க சாமி.
6 மணி தானே ஆகுது. இது நல்லா இருக்கு.
வெள்ளணுமா?
இல்லை, இனிமேல் அப்படித்தே. அனிதாவுக்கும் பாவம் வெளிச்சத்தில் வந்து வெளிச்சத்தில் போயிடுவாங்க. இல்லை, ஆ வாங்க சாமி.
இந்த போயிட்டு இருந்தேன்.